அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் தற்போது மக்களின் தேவைகளுக்காக மக்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய முக்கிய துறைகள் என்பது மிகவும் மிக மிக முக்கியமானது துறை. இது வந்து உலகம் முழுவதும் தற்போது இதுதான் எல்லாருக்கும் ப்ரியாரிட்டி பண்ணி அனைத்து நாடுகளிலும் இதைத்தான் செய்ய வேண்டும். அந்த செயல்கள் என்னென்னா, காடு வளர்க்குறது, மழைநீரை சேகரிக்கிறது, அப்புறம் நிலத்தடி நீரோட்டங்களை அதிகரிக்கிறது, அப்புறம் மழைநீர் வடிகால், அப்புறம் வந்து காடு வளர்ப்பு மாதிரி மரங்களின் மூலம் விவசாயம் செய்ய வேண்டும். இவை அனைத்தும் மிக மிக முக்கியமானது. இதுக்கு மனித சக்திகளை அதிக அளவு பயன்படுத்த வேண்டும். ஆனால் தற்போது 70% அதிகமான மக்கள் வந்து பயன்படுத்தாமல் சும்மா அவங்களுடைய பிறந்து அடிப்படை தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து இறந்து போகக்கூடிய அவல நிலையில் உள்ளது. இந்த பொருளாதார கட்டமைப்பானது உலகம் முழுவதும் தவறான பொருளாதாரமாக உள்ளது. இந்த பொருளாதார கட்டமைப்பை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். அதாவது மக்களாட்சி முறை வந்து கொண்டு வரணும்னாக்கா இந்த இப்போ தற்போதுள்ள ஒரு பொருளாதார கட்டமைப்பு என்பது உண்மையை சொல்லணும்னா ஒரு மறைமுக மன்னராட்சி முறை. எனவே இந்த பொருளாதார கட்டமைப்பு உலகம் முழுவதும் அழித்துவிட்டு முற்றிலும் அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும். அனைத்துமே அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும். அதுக்கு EARTHWING என்ற வழிகாட்டு முறைகள் இருக்கின்றன. இந்த இந்த ஒரு மோசமான பொருளாதாரம் என்பது உலகம் முழுவதும் உள்ளது வந்து நிச்சயமாக ஒரு அயோக்கியர்களாலும் சில கயவர்களாலும் தான் பொருளாதார சட்டத்திட்டங்கள் இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன. அந்த இவையெல்லாம் அழிக்கப்படுகின்ற ஒரு கேடுகட்ட மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூட உலக மக்களுக்கு கூட ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருளாதார சட்டமாக இருக்குது. அந்த உலக மக்களை வந்து ஒரு கேடுகெட்ட அவல நிலையிலே வாழ வைக்கக்கூடிய ஒரு தரங்கெட்ட ஒரு பொருளாதார சட்டத்திட்டங்கள் தான் இந்த உலகம் முழுவதும் வகுக்கப்பட்டுள்ளன. இதை வகுப்பவர்கள், இந்த சட்டத்திட்டங்களை செய்தவர்கள் எல்லாம் வந்து நிச்சயம் வந்து ஒரு அயோக்கியர்களாகவும் ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு தீவிரர்களாகவும் தான் நம்ம கருதணும். மிக மோசமானவர்கள். எனவே பொருளாதாரம் என்பது உலகம் முழுவதும் ஒழிக்கப்பட வேண்டும். பணம், இந்த வங்கிகள், ஷேர் மார்க்கெட்டு, ஒவ்வொரு நாட்டுக்கும் தனி GDP, தனி கரன்சி என்பதெல்லாம் மிகப்பெரிய தீவிரத்தனம். இதையெல்லாம் முற்றிலும் அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். இவற்றிலிருந்து வெளியே வரணும்னா வந்து முற்றிலும் அரசுடைமை ஆக்கப்படணும். உலகம் முழுவதும் முற்றிலும் அரசுடைமை ஆக்கப்படணும். இந்த மன்னராட்சி முறையெல்லாம் நம்ம ஒழித்து என்ன பெரும் பெரும் அரண்மனையெல்லாம் விட்டு எல்லோரும் அனுப்பிச்சோம். அது மாதிரி இந்த பொருளாதார கட்டமைப்பெல்லாம் அழிச்சிட்டு இந்த பணம், இந்த கோடிக்கணக்கான ஏக்கர் நிலத்தெல்லாம் ஒரு தனி மனிதன் சுருட்டி வச்சுக்கிறதெல்லாம் வெளில கொண்டு வந்து பொதுமக்களான அரசு துறையாக எல்லாத்தையும் மாற்றிட்டு எல்லா உலகம் முழுவதும் எல்லா ரெஜிஸ்ட்ரேஷனும் கேன்சல் பண்ணி எல்லாமே வந்து அரசுடைமையாக்கப்பட வேண்டும். அரசு சொத்துக்காக தனி மனிதனுக்கு இங்கே வீடு மட்டும்தான், அதுவும் அரசு தான் கட்டி கொடுக்க வேண்டும். அரசை தவிர வேறு யாரும் வீடு கட்டக்கூடாது, எந்த ஒரு கட்டிடமும் கட்டக்கூடாது. அரசு தான் வீடு, பள்ளிக்கூடம், மருத்துவமனை உள்ளிட்ட மக்களின் எல்லா தேவைக்கான கட்டிடங்கள், அது போக்குவரத்து துறையாக இருந்தாலும் சரி, ஃப்ளைட்டு, விமான நிலையமாக இருந்தாலும் சரி, பேருந்து நிலையம், அரசு தவிர வேறு யாருக்கும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு நிலமும் யாருக்கும் சொந்தமாக இருக்கக்கூடாது. அனைத்து நிலங்களும் இந்த உலகில் அரசுடைமைக்கு ஆக்கப்பட வேண்டும். அதுதான் சரியான சட்டத்திட்டம், சரியான மக்களாட்சி, அதுதான் உண்மையான மக்களாட்சி. இப்போது இருக்கும் ஆட்சியானது தீவிர உலக மக்களின் எதிரான தீவிரவாதிகளாலும் கயவர்களாலும் துரோகிகளாலும் உருவாக்கப்பட்ட சட்டத்திட்டங்கள். இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டிய ஒன்று.